மக்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ மனம் எவ்வாறு உதவுகிறது? கேள்வி பதில் வடிவில் ஒரு எளிய விளக்கம். கேள்வி ஒன்று, மனம் என்றால் என்ன? அது நம் அனுபவங்களுக்கு எவ்வாறு காரணமாகிறது? பதில்: ஆதாரங்களின்படி எல்லா அனுபவங்களுக்கும் காரணம் நமது மனதின் கள்ளங்கபடமற்ற நிலையே, இன்னசென்ட் ஸ்டேட். அதாவது நாம் பெறும் ஒவ்வொரு அனுபவத்திற்கும் நமது மனம்தான் அடிப்படையாக இருக்கிறது. நமது மனம் ஒரு அடிப்படையான நிலையில் இருக்கும்போது அது ஒரு விளைவு அல்ல, ஒரு காரணம் மட்டுமே என்று ஸ்ரீ பகவத் கூறுகிறார். இது நமது மனதின் இந்த அடிப்படையான நிலையை புரிந்து கொண்டு அதை மாற்றியமைப்பதன் மூலம் நமது அனுபவங்களையும் மாற்ற முடியும் என்பதை குறிக்கிறது. கேள்வி ரெண்டு, ஞானம் என்றால் என்ன? மனம் அமைதியாக இருக்க ஞானம் எவ்வாறு உதவுகிறது? பதில்: ஞானம் என்பது எது ஞானம் எது அஞ்ஞானம் என்ற தெளிவு நிலை. அதாவது உண்மை என்ன, அறியாமை என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொள்வதே ஞானம். ஞானத்தை புத்திபூர்வமாக அல்லது கருத்தளவில் புரிந்து கொண்டால் போதும் என்று ஸ்ரீ பகவத் கூறுகிறார். ஞானம் என்பது முயற்சி அல்லது பயிற்சி மூலம் கிடைக்கும் ஒன்றல்ல. மனம் அமைதியடைவதற்கு ஞானம் பல வழிகளில் உதவுகிறது. தேடுதலை நிறுத்துதல். தேடித் தேடி அலைந்து கொண்டிருந்த மனம் தேடுதல் தேவையற்றது என்பதை கண்டுகொண்டதும் தேடுதலை நிறுத்திவிடுகிறது. தேடுதலற்ற மனம் நின்றுவிட்டது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறது. இது அமைதிக்கு வழிவகுக்கிறது. கவலைகளிலிருந்து விடுதலை. ஞானம் மனதை கவலைகள், பயம், குழப்பம், மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்கிறது. இந்த விடுதலை ஆழ்ந்த மன அமைதியையும் நிம்மதியான உறக்கத்தையும் தருகிறது. தெளிவான சிந்தனை. ஞானம் தெளிவான சிந்தனைக்கு உதவுகிறது. இதனால் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். கேள்வி முமு, அன்றாட வாழ்வில் நாம் எதிர்கொள்ளும் மனப்போராட்டங்கள் என்ன? ஐயாவின் ஞானம் இதற்கு என்ன தீர்வு வழங்குகிறது? பதில்: மக்கள் பலவிதமான மனப்போராட்டங்களை எதிர்கொள்கிறார்கள் என ஆதாரங்கள் குறிப்பிடுகின்றன. அவற்றுள் சில: மனதின் சுமை, தனிமை உணர்வு, வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்னவென்று தெரியாத குழப்பம், மற்றவர்கள் முன்னேறுவது போல் தோன்றுவது, தங்கள் திறமைகள் முழுமையாக பயன்படவில்லையோ என்ற ஏக்கம், வாழ்க்கையில் அடுத்த நிலைக்குச் செல்ல உந்துதல் தேவை. இரவில் தூக்கம் வராமல் மனம் ஓயாமல் யோசிப்பது, எதிர்காலம் பற்றிய பயம், உறவுகளிலோ வேலையிலோ நிம்மதி இல்லாமை, கவலை, பயம், மன அழுத்தம், வாழ்க்கை சோர்வாகவும் நோக்கமில்லாமலும் கழிவது, முடிவு எடுக்கத் திணறுவது, தவறான முடிவுகளை எடுத்து விடுவோமோ என்ற பயம், தோல்வி பயம், எதிர்கால பயம், தனிமை பயம், வாழ்க்கை போரடிப்பது, சின்ன சின்ன சந்தோஷங்களை தவற விடுவது, மற்றவர்களுடன் ஒப்பிட்டு தங்களை தாழ்த்திக் கொள்வது. ஐயாவின் ஞானம் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக முன்வைக்கப்படுகிறது. ஐயாவின் ஞானப் பொக்கிஷம்.
முப்பது புத்தகங்கள், முப்பது வீடியோ பாடங்கள் இந்த மனப்போராட்டங்களை சமாளித்து பின்வரும் பலன்களை அடைய உதவுகிறது. மனச்சுமையை குறைத்தல், உள் அமைதியையும் வாழ்க்கையின் தெளிவையும் மீட்டெடுத்தல், உண்மையான ஆற்றலை உணர்ந்து தன்னம்பிக்கையுடன் சவால்களை எதிர்கொள்ளுதல், கவலைகளை கரைக்கும் வழிகளை கற்றுக்கொண்டு நிம்மதியான உறக்கத்தை பெறுதல், பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் மன வலிமையை பெறுதல், தேவையற்ற தடைகளை தகர்த்தெறிதல், மனதை அமைதியாக்க எளிமையான வழிகளை கற்றுக்கொள்ளுதல், புதிய அமைதியான ஒரு புதிய மனிதராய் மலருதல், உறவுகளை மேம்படுத்துதல் மற்றும் நிம்மதியான உறவுகளை காணுதல், தெளிவான முடிவுகளை எடுக்க மனதிற்கான தெளிவை பெறுதல், பயத்தை வெல்லும் தைரியத்தை பெறுதல், அன்றாட வாழ்வில் ஆனந்தத்தைக் கண்டு வாழ்தல், ஒப்பிடுவதை நிறுத்தி உங்களை நீங்களே நேசித்தல் மற்றும் உங்கள் தனித்துவத்தை போற்றுதல், மனதிற்கு புத்துணர்ச்சி அளித்தல், குறைந்த மன அழுத்தம், ஆழ்ந்த உறக்கம், வாழ்க்கை நோக்கம் போன்ற நன்மைகளை பெறுதல். கேள்வி நான்கு. மனம் அமைதியாக இருந்தால் என்ன பலன்கள் கிடைக்கும்? பதில்: மனம் அமைதியாக இருந்தால் பல நேர்மறையான பலன்கள் கிடைக்கும். ஆற்றல் சேமிப்பு. மனம் துயரங்களிலிருந்து விடுபடும் போது நமது ஆற்றல் மனதிற்குள் ஏற்படும் குழப்பங்களில் வீணாகாது. இதனால் நாம் அதிக ஆற்றலை சேமித்து வெளிப்புற உலகில் உள்ள உண்மையான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண திறம்பட செயல்பட முடியும். உள் அமைதி மற்றும் வெளி செயல்பாடு. ஸ்ரீ பகவத் உள்ளுக்குள் அமைதியாக மனம் இருப்பது மற்றும் வெளிப்புறத்தில் உலகில் சுறுசுறுப்பாக இருப்பது எப்படி என்று கற்றுக் கொடுத்து கொடுக்கிறார். இது மகிழ்ச்சியான மற்றும் பயனுள்ள வாழ்க்கைக்கு அவசியமான சமநிலையாகும். தெளிவு மற்றும் நோக்கம். ஞானம் மற்றும் மன அமைதி வாழ்க்கையில் தெளிவான நோக்கத்தை பெற உதவுகிறது. இதனால் உங்கள் பாதையை கண்டறிந்து பயணிக்க முடியும். நம்பிக்கை மற்றும் தைரியம். மனம் வலுவாகவும் நேர்மறையாகவும் இருக்கும்போது சவால்களை எதிர்கொள்ளும் நம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். சிறந்த உறவுகள். நீங்கள் உங்களை புரிந்து கொண்டால் மற்றவர்களையும் புரிந்து கொள்ள முடியும். இது அன்பான மற்றும் இணக்கமான உறவுகளை வளர்க்க உதவும். உடல் ஆரோக்கியம். ஆரோக்கியமான மனம் ஆரோக்கியமான உடலுக்கு வழிவகுக்கிறது. தியானம் போன்ற பழக்கங்கள் மனநலத்திற்கு முக்கியம். உயர்ந்த உற்பத்தி திறன். ஆன்மீக ஊழியர்கள் முப்பத்தி நான்கு பர்சன்ட் அதிக உற்பத்தி திறன் கொண்டவர்கள் என்று ஒரு ஆராய்ச்சி காட்டுகிறது. மன அழுத்தம் குறைவதால் உற்பத்தி திறன் அதிகரிக்கும். கேள்வி ஐந்து. மனம் அமைதியடைய தியானம் மற்றும் பிற பயிற்சிகள் எவ்வாறு உதவுகின்றன? பதில்: ஆதாரங்கள் தியானம் மற்றும் மனப்பயிற்சிகளை மன அமைதிக்கு வழிகாட்டுகின்றன. மனச்சுமையை இறக்கி வைத்தல். மன அமைதி, தெளிந்த சிந்தனை, வாழ்க்கையின் நோக்கம் அனைத்தையும் கண்டடைய ஐயாவின் ஞான பொக்கிஷம் உதவும். இது மனச்சுமையை இறக்கி வைக்க உதவும்.
மனதை கட்டுப்படுத்தும் வழிகள். ஐயாவின் புத்தகங்கள் மற்றும் வீடியோக்கள் மனதை கட்டுப்படுத்தவும், எதிர்மறை எண்ணங்களை அகற்றவும் மந்திரங்கள் போன்ற பயிற்சிகளையும் பத்து நிமிட தியான முறைகளையும் கற்றுக் கொடுப்பதாக கூறப்படுகிறது. மனதின் ஜிம். ஆன்மீகம் உங்கள் மனதின் ஜிம். மனதின் தசைகளை வலுப்படுத்தவும், எதிர்மறை எண்ணங்களை வீழ்த்தவும், தியானம் மூலம் மனதின் கார்டியோவை மேம்படுத்தவும் இது ஒரு பயிற்சி என படிக்கப்படுகிறது. மனநலத்திற்கான முதலீடு. ஐயாவின் ஞானம் மனதை ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் வைத்திருக்க ஒரு சிறந்த வழியாகும். இது மனதிற்கான விட்டமின்களையும் புத்தகங்கள் மற்றும் மனப்பயிற்சிகளையும் வீடியோக்கள் உள்ளடக்கியது. தள்ளிப்போடும் பழக்கத்தை விடுதல். உள்மனம் மாற்றம் வேண்டுமென கேட்கிறது. ஐயாவின் ஞானம் அந்த மாற்றத்திற்கான முதல் படியை எடுத்து வைக்கவும் தள்ளிப்போடும் பழக்கத்தை விடவும் உதவுகிறது. கேள்வி ஆறு. ஸ்ரீ பகவத் மிஷன் மன அமைதி மற்றும் ஞானத்தை பரப்ப எவ்வாறு செயல்படுகிறது? பதில்: ஸ்ரீ பகவத் மிஷன் ஞானம் மற்றும் விடுதலையை நோக்கமாகக் கொண்டு செயல்படுகிறது. இது புத்தகங்கள், ஸ்ரீ பகவத்தின் ஆடியோ சிடிக்கள் வெளியிடுதல், அவரது இலவச பொதுக்கூட்டங்கள் மற்றும் இலவச வாராந்திர சத்சங்கங்களை ஏற்பாடு செய்தல் மூலம் செயல்படுகிறது. அவரது புத்தகங்கள் தமிழ், ஆங்கிலம், இந்தி, தெலுங்கு, ஹீப்ரு, ரஷ்யன், பிரெஞ்சு மற்றும் ஸ்பானிஷ் மொழிகளில் வெளியிடப்பட்டுள்ளன, மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. ஸ்ரீ பகவத் பவன் என்பது ஞானம் மற்றும் விடுதலைக்கான ஒரு கோவில் போன்றது. அங்கு யாரும் ஸ்ரீ பகவத்துடன் தங்கவும், அவரது போதனைகளை கேட்கவும், சந்தேகங்களை தெளிவுபடுத்தவும், தங்கள் புரிதலை உறுதிப்படுத்தவும் முடியும். கேள்வி ஏழு. மக்கள் தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த ஐயாவின் ஞானத்தை பெற என்ன வழிமுறைகள் உள்ளன? பதில்: ஐயாவின் ஞானத்தை பெற பல வழிகள் உள்ளன. புத்தகங்கள் மற்றும் வீடியோ பாடங்கள். இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது புத்தகங்கள் மற்றும் நூத்தி எண்பத்தி ஒன்பது வீடியோ பாடங்கள் அடங்கிய தொகுப்பு ஆர் எஸ் புனிதி என்ற சிறப்பு விலையில் வழங்கப்படுகிறது. இந்த தொகுப்பு வாழ்க்கைக்கான சிறந்த முதலீடு என்றும், மனதிற்கான மருந்துகள் மற்றும் ஆன்மாவிற்கான பயிற்சிகள் என்றும் குறிப்பிடப்படுகிறது. ஆன்லைன் தளம் PURITHAL டாட் காம் என்ற இணையதளம் மூலமாக இந்த ஞானத்தை பெறலாம். வாடிக்கையாளர் சான்றுகள். இந்த ஞானத்தை பயன்படுத்தியவர்களின் உணர்வுபூர்வமான அனுபவங்கள் பகிரப்படலாம். உதாரணமாக, இந்த புத்தகங்களை படித்த பிறகு என் மனபாரம் குறைந்தது போல் உணர்கிறேன். தொடர்பு எண்கள். உதவிக்கு அறுபத்தி தி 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 இ அப்தி அத் நூத்தி இ நிக்கைந்தி டி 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 போன்ற தொலைபேசி எண்கள் வழங்கப்பட்டுள்ளன. சுருக்கமாக, மனம் என்பது நமது அனைத்து அனுபவங்களுக்கும் ஆதாரம். மனதின் கள்ளங்கபடமற்ற நிலையை புரிந்து கொண்டு ஞானத்தின் மூலம் கவலைகள், பயங்கள் மற்றும் குழப்பங்களிலிருந்து விடுவிப்பதன் மூலம் நாம் உள் அமைதி, தெளிவு, தன்னம்பிக்கை மற்றும் வாழ்க்கையில் ஒரு நோக்கத்தை பெற முடியும். ஸ்ரீ பகவத்தின் போதனைகள் மனதை அமைதிப்படுத்தி வெளிப்புற உலகில் திறம்பட செயல்பட உதவும் நடைமுறை வழிகளை வழங்குகின்றன.